இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பத்து ஆகஸ்ட் திங்கட்கிழமை, சப்தமி, கார்த்திகை நட்சத்திரம். இன்று கோகுல அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பாசம், மிதுனம் அச்சம், கடகம் செலவு, சிம்மம் பாசம், கன்னி கவலை, துலாம் பிரச்சனை, விருச்சிகம் பெருமை, தனுஷு சிந்தனை, மகரம் முயற்சி, கும்பம் ஆதரவு, மீனம் சுப செலவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.